கஞ்சி அப்படிங்கிறனாலே அது வந்து ஏதோ ஒரு ஏளன பொருளாக ஒரு காலத்தில் பார்க்கப்பட்டது. இல்லைன்னா ஒரு காய்ச்சல் காலத்துல மட்டும்தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கஞ்சியா அது காய்ச்சக்காரனா கொடுக்குறதா அப்படிம்பாங்க. கொஞ்சம் வேடிக்கையா வந்து என்ன கஞ்சி காய்ச்சி ஊத்துற அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலமெல்லாம் இருந்தது. ஆனால் கஞ்சிகள் என்பது உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கான மிக மிக முக்கியமான ஃபங்க்ஷனல் ஃபுட். நம்ம தொடர்ந்து இருபது வருஷமா ஏன் சிறுதானியம் எடுக்கணும், ஏன் சிறுதானிய உணவுகள் நல்லதுன்னு பல இடங்கள்ல பேசிட்டு வரோம். இந்த சிறுதானியங்கள்ங்கிறதே வந்து பல நெடுங்காலமாக பல சமூக காரணங்களுக்காக புறக்கணிக்கப்பட்டு இருந்தது. அதெல்லாம் வந்து ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய விவசாயத்திற்கு அடிப்படை தொழிலாளியாக இருக்கக்கூடியவர்கள் சாப்பிடக்கூடியது, அதெல்லாம் வந்து மேல்தட்டு மக்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருந்ததுனாலதான் பல நெடுங்காலம் அதனுடைய அற்புத பலன்களை தெரியாம நம்ம வச்சிருந்தோம். ஆனா ச-, நவீன அறிவியலின் உலகம் வந்து அதுக்கு ஒரு வெளிச்சம் கொடுத்தது. இல்ல இல்ல இந்த சிறுதானியத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு சத்துக்களும் வந்து எவ்வளவு நல்லது. அந்த தென்னை அரிசியுடைய பொன் மஞ்சள் நிறம் வந்து கண்ணுக்கு நல்லது. அப்புறம் வந்து கம்புடைய இரும்பு சத்து மற்ற எல்லா தானியங்களை விட அதிகமா இருக்கு. அப்புறம் கேழ்வரகுல இருக்கக்கூடிய அந்த கருஞ்செம்மை நிறத்துல இருக்கக்கூடிய ஃபீனாலிக் காம்பவுண்ட் உடலை உறுதி செய்யக்கூடிய பல அமினோ அமிலங்களை வச்சிருக்கு அப்படின்னு பல அறிவியல் ஆய்வுகள் ஒவ்வொரு சிறுதானியத்திலையும் வந்து எடுத்து எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் பல்வேறு நம்மாழ்வார் முதலான பல விவசாய பெருமக்கள் சொன்ன கருத்துக்கள் தொடர்ந்து பேசப்பட்டு பேசப்பட்டு இன்னைக்கு ஒரு பேசுபொருளாகி குறைந்தபட்சம் வீடுகளில் புழங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த சிறுதானிய கஞ்சி இதுக்கு இப்படிதான் ஒரு ஃபார்முலா அப்படிலாம் இல்லை, எல்லா சிறுதானியங்களையும் நாம வந்து பயன்படுத்த முடியும். அந்த சிறுதானிய கஞ்சிகளை சுவைபட அழகா செய்யறதுக்கு நம்ம வீட்டு பெரியோர்கள் அத்தனை பேரும் மிக அழகா அந்த கஞ்சி காய்ச்சுவதற்கான அஹ், வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அந்த சிறுதானியங்களை கஞ்சியாக காய்ச்சி உங்க வீட்டுல நீங்களே வந்து இந்த அஹ், சிறுதானியத்துல நம்ம ரொம்ப சாதாரணமா பயன்படுத்தக்கூடிய திணை, கம்பு, வரகு, சோளம், குதிரைவாலி, சாமை, இந்த மாதிரி பனிவரகு, இந்த தானியங்களை வந்து நல்லா ஒன்று ரெண்டா உடைச்சு குழைய வேக வச்சு அரைச்சு அப்படி கொடுக்கலாம். இல்லை இந்த சிறுதானியங்களினுடைய மாவு கிடைக்கிறது, அந்த மாவுகளை கலந்து அதுல கஞ்சி செய்யலாம். அதை கொஞ்சம் ஜீரணத்தைக்கும் சுவையும் இம்ப சேர்ப்பதற்காக சில பேர் கொஞ்சம் சுக்கு சேர்த்துப்பாங்க, சில பேர் அதுல வந்து சிறு பயிர்களை கொஞ்சம் சேர்த்துக் கொள்வாங்க. இப்படித்தான் என்று இல்லை, இதைத்தான் சேர்க்கணும் இப்படித்தான் இல்லை, கூட கொஞ்சம் அதை சுவை கூட்ட வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் பயிர்கள், லெக்யூம்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். புரதச்சத்து நல்லா வேணா கொஞ்சம் சோயா சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் மற்ற பாதாம் பருப்பு, நிலக்கடலை, உளுந்த வறுத்து சேர்த்துக்கிறது. இப்படி சுவைபட அந்த கஞ்சியை செய்து அதை வந்து இந்த காலத்தில் வீட்டுல எல்லாருக்கும் கொடுத்து பழக்கணும். அது காய்ச்சல் காலத்தில் மட்டுமல்ல, மெலிந்திருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, பல்வேறு நோய் நிலைகள்ல உடனடியாக அப்சார்ப் பண்ணி அது வந்து கஞ்சி வேகமா அப்சார்ப் ஆகும். அதனாலதான் நாங்க வந்து சர்க்கரை வியாதிக்காரர்களை வந்து நீங்க அரிசி கஞ்சிலாம் சாப்பிடாதீங்க, ஏன்னா வேகமா அந்த குளுக்கோஸ் ரத்தத்துல சேர்ந்துருங்கிறதுக்காக சொல்றோம். ஆஹ் பொதுவா மத்த எல்லா வளர்ற குழந்தைகள், எல்லா குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் நல்ல சத்துக்கள் உடனடியாக வேணுங்கிறவங்களுக்கும் கஞ்சிகள் மிகச் சிறப்பானது. அந்த கஞ்சி ஆஹ் ஆற்றலையும் சேர்த்து கொடுக்கிறது, கூட சின்ன சின்ன மைக்ரோ நியூட்ரியன்ட்னு சொல்லக்கூடிய கனிமங்கள், அப்புறம் ஃபைபர் சத்து, கொஞ்சம் கூடுதல் புரதம், இதெல்லாம் கிடைக்கிறதுனால அன்றைக்கு இரவு முழுக்க வந்து உடலுக்கு ஆரோக்கியம் கொடுப்பதற்கு ரொம்ப உதவியா இருக்கும்.